எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிறார் யாவரும் அறிவார் பந்தனை விரலியும் நீயும் அடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்த யாவரும் பாடி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகர் தேவரும் மன்னவும் மாட்டா திருப்பொருளே உன்னை தொழுமடியோர்கள் மன்னகரே வந்து வாழ செய்தானே. பன்னிரு பெருந்துறையாய் வழியடியோர் நன்னகத்தே நின்று கனிதரு தேனே கடலமுதே அதுவே விரும்பும் அடியார் என்னத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூமணியில் போய் பிற வாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா. அவன் திருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் கருணையும் நீயும் அவனில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
என்னவென்றால், ஒரு மனிதன் அவன் சாலை அவன் என்னென்ன சாப்பிடுவது, அவன் உணவை எப்படி உட்கொள்ள வேண்டும், அவன் இறைவனை எப்படி நினைப்பது, அதற்கு ஒரு குரு மூலியமாக தான் அந்த இறைவனை அடைய முடியும் என்பதற்காக தான் மறுமுறை கண்ட வாசகத்தில் நாற்பத்தி மூன்று அதிகாரத்தை
நீங்க அதுல ஒரு வருஷத்துக்கு மொத்தம் உங்களுக்கு நான் ஏன் பத்திரிக்கை வைக்கணும்?
அதில் தேடி தேடி என்ன பாவம்
எப்படி நியாயம் சொல் எங்களுக்குள்ள இருக்கிற பாச அன்பு
சுவாமியோட அன்பு தான் எங்களுக்கு. அதுதான்
அன்பெனும் பொடியில் அகப்படும் மணி, அன்பெனும் பொடியில் அகப்படும் மணி, அன்பெனும் மனுவுள் அமைந்த பேரொளி, அன்பு உருவாம் பரசிவம்.
வாழ்வை வாழ்ந்திடலாம் கண்டே புனந்துறையே பொய்ப்புகழே சத்தியம் என்று சொன்னார். எல்லா உயிர்களிலும் நான் இரக்கம் வைத்தேன். ஆகையால் தான் ஆண்டவன் என் மீது இரக்கம் வைத்து நான் அருளை பெறுவதற்கு அது ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருந்தது என்று திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஆகையால் இங்கு வந்திருக்கின்ற அனைவரும் பெரிய புண்ணியம் பண்ணவர்கள், புண்ணியம் பண்ணவர்கள் தான் இப்பேற்பட்ட விழாவில் கலந்து கொள்ள முடியும். ஆகையால் இந்த விழாவில் அடியேனும் வாய்ப்பு கொடுத்து வந்ததற்கு உங்களை எல்லாம் பார்த்ததில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவுக்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த பதஞ்சலி திரு ஈஸ்வர சுவாமி ஐயா அவர்களின் அழைப்பை ஏற்று அடியேன் இங்கு வந்துள்ளேன். உங்களை அனைவரையும் பார்த்ததில் பார்த்ததில் பேசியதில் பழகியதில் எல்லோ எல்லோ என் மனதை கவர்ந்தது. என் மனதுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
கூட உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, நீங்கள் உள்ள போங்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் நன்றி, மீண்டும் வணக்கம். யாரெல்லாம் பேசணும்னா பேசலாம்.
அப்பாவுடைய மருந்தே கொடுத்து இப்ப இந்த அளவுக்கு இதாகிட்டாரு.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அருளாலே யாரெல்லாம் பேசணும்னா வந்து பேசலாங்க.
சுவாமிகள் நமக்கெல்லாம் அருளாசி வழங்க வருகை புரிந்துள்ளார்கள். சாமி அவர்களின் திருக்கரங்களால் இந்த கலிக்கம் என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஆறு வகையான கண் நோய்களை குணமாக்கும் அருள் மருந்தினை ஐயா அவர்கள் இங்க உங்களுக்கு விட்டு அவருடைய அருளாசியை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கண் மருந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமிகளின் திருக்கரங்களால ஒரு ஒரு சொட்டு இது விடுறதுனால என்ன நன்மை அப்படின்னீங்கன்னா, கண்ணில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு வகையான கண் நோய்கள், கிட்ட பார்வை, தூர பார்வை, இது எல்லாமே குணமாகும். இதை எல்லாத்துக்கும் விடலாம். இப்ப சாமி அவர்கள் அருளாசி வழங்கினது பிறகு எல்லாருக்குமே இந்த அருள் மருந்து வந்து இடப்படும். நன்றிங்க.